பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பார்வையாளர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவரையும் பி பவரேஸ் மேத்தமெட்டிக்கல் இன்ஸ்டிடியூட்டுக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க, இன்னைக்கு டே 23 நம்ம TNPSC maths கொஷின்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இன்னைக்கு கொஷின் நம்பர் 221லேருந்து 230 வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். கூட்டு வட்டி, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். இதுக்கு முன்னாடி கிளாஸில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம என்னென்ன ப்ராப்ளம்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா, half yearly compounded, half yearly compounded, quarterly compounded பார்த்துருந்தோம். ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, difference between compound interest and simple interest. So இதில் இருக்கிற செட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ், 10 ப்ராப்ளம்ஸ், அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி, இப்போ நம்ம வீடியோஸில் வந்து பாருங்க. இதில் first question, difference between compound interest and simple இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம ரெண்டு டைப் ஆஃப் ஃபார்முலாஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் என்னென்ன டைப் ஆஃப் ஃபார்முலா அப்படின்றத நம்ம இங்கே மென்ஷன் பண்ணுறேன். இங்கே பாருங்க, n equal to 2 அப்படின்னா simple compound interest minus simple interest. இதுதான் difference between compound interest and simple interest. எப்பவுமே ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் அதிகமாக இருக்கும். அதனால சிஐ மைனஸ் எஸ்ஐ. என்ன சொல்றாங்க அப்படின்னா, principal into R by 100 the whole square. எப்படின்னா n equal to 2, ரெண்டு வருஷத்துக்கு difference between compound interest and simple interest P principal அப்புறம் R by 100 whole square. அதே n equal to 3 அப்படின்னா simple interest minus compound interest minus simple interest equal to P into R by 100 the whole square into 3 plus R by 100. இதுதான் நமக்கான ஃபார்முலா. இது n equal to 3. இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அப்போ n equal to 1 இருந்தா what is the difference between compound interest and simple interest கேட்கலாம். ஸோ அப்போ n equal to 1 சொல்லும் பொழுது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் டிஃபரன்ஸே இருக்காது, ரெண்டும் ஈக்குவலா இருக்கும். அப்போ n more than 1 years வரும்போது தான் நமக்கு டிஃபரன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் கொஸ்டின்ஸ்ல வந்து n equal to 1 இருந்து difference between compound interest and simple interest கேட்டாங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும், அதுக்கு டிஃபரன்ஸே இருக்காது அப்படின்னு நீங்க சொல்லிடுங்க. அதாவது டிஃபரன்ஸ் வந்து 0, ரெண்டுமே ஈக்குவல் அப்படின்னா டிஃபரன்ஸ் பிட்வீன் டூ இன்ட்ரெஸ்ட் வந்து என்னவா இருக்கும், 0 இருக்கும். இது எப்போ மட்டும் நடக்கும், n equal to 1னா மட்டும்தான் இந்த கான்செப்ட். சரிங்களா? n equal 2னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும், n equal to 3னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம இதுல வந்து ஒரு 6 ப்ராப்ளம்ஸ் இந்த காம்பினேஷன்ல டிஃபரன்ஸ் பிட்வீன் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்க போறோம். தென் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு அதை மற்ற டீடைல்ஸ் கேட்பாங்க, அதை எப்படி ஃபைண்ட் பண்றதுன்றதை அடுத்த செட்ல பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Principal 5000, rate of interest 4%, n equal to 2. 2 இயர்ஸ்னா நம்ம இந்த ஃபார்ம்ல தான் எடுத்துக்க போறோம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, 221ல first one ஃபார்முலா நமக்கு தெரியும். டிஃபரன்ஸ் வந்து டி அப்படின்னு கூட யூஸ் பண்ணிக்கலாம். Compound interest minus simple interest, அதுதான் நம்ம டி அப்படின்னு நான் டிஃபரன்ஸ்னு சொல்லியிருக்கேன். இதுல பிரின்சிபல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000 into R by 100 அப்படின்னா R வந்து 4, 4 by 100 whole power n. அந்த n வந்து என்னன்னா 2 தான். அது நமக்கு ஆர் ஸ்கொயர் அங்கே ஃபார்முலாலே இருக்கு. 2 இயர்ஸ் அப்படின்னா நமக்கு வந்து என்ன பண்ண போறோம், ஹோல் ஸ்கொயர் சொல்லிக்க போறோம். அப்போ 5000 into 4 by 100 into 4 by 100. சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணிடலாம், ஒரு 0 ரெண்டு 0 கேன்சல் பண்ணிடலாம். இங்கே ஒரு 0 கேன்சல் பண்ணிக்கலாம். 5 4 are 20, 20 into 4 நமக்கு என்ன கிடைக்கும், 80. 80 by 10 போட்டிங்கன்னா ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னா 8. ஸோ இப்போ டிஃப்ரென்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000 அமௌண்ட்டுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 4% 2 வருஷத்துக்கு difference between compound interest and simple interest 8 rupees தான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இயர் அதிகமாக அதிகமாக தான் டிஃபரன்ஸ் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். ஒருவேளை ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்தாலும் நமக்கு டிஃபரன்ஸ் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். செகண்ட் வந்து என்ன சொல்றாங்க, 222. இதுல n equal to 3 சொல்லியிருக்காங்க. n equal to 3னா நமக்கு தனி ஃபார்முலா இருக்கு இல்லையா, அந்த ஃபார்முலா எடுத்துக்குவோம். அதே ஃபார்முலா d equal to எடுத்துக்கிறீங்க. இங்க பிரின்சிபல் அமௌண்ட் என்னது 8000. இந்த ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்றோம். R by 100, R என்ன நம்மளுக்கு 5%, 5 by 100 the whole square into 3 plus R by 100, 5 by 100. சரிங்களா? சரி, இது வந்து 3 இயர்ஸ்க்கு நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்றோம். அப்போ 8000 into 5 by 100 நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும், 1 by 20, 25 are 100. அப்போ 1 by 20 பவர்ல 2 இருக்கிறதுனால into 1 by into நம்ம என்ன பண்றோம், 20 போட்டுக்கிறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்குன்னா இங்க LCM எடுத்துக்கணும். 100 into 3 300 plus 5, அப்போ என்ன கிடைக்கும், 305 அப்படி எடுத்துக்கலாம். சரிங்களா? 305 divided by 100. சரிதானே? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு 0 ஒரு 0 கேன்சல் பண்ணிக்கலாம். இங்க ஒரு 0 இங்க ஒரு 0 கேன்சல் பண்ணிக்கலாம். இங்க ஒரு 0 இங்க ஒரு 0 கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ 1 2 are 2, இங்க என்ன பண்ணிக்கலாம், 4 2 are 8 சொல்லிக்கலாம். இங்க 1 2 are 2, இங்க என்ன பண்ணிக்கலாம், 2 2 are 4 சொல்லிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ என்ன இருக்கு பாருங்க, 2 into 305 divided by 10 தான் நம்ம கிட்ட இருக்கு. சரிங்களா? அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? 2 5 ஆர் என்னது 10, 2 3 ஆர் என்னது 6. அப்போ 610 by 10 போட்டீங்கன்னா ஆன்சர் என்ன கிடைக்குது, 61. இதுதான் நமக்கு செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். எவ்வளோ ருபீஸ் கிடைக்குதுன்னா 8000 rupees, 5% interest, 3 இயர்ஸ்க்கு வந்து difference between compound interest and simple interest வந்து என்னவா இருக்குன்னா 61. அதாவது என்னன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை விட காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல நம்மளுக்கு 61 ருபீஸ் அதிகமாக கிடைக்குது அப்படின்றது தான் டிஃபரன்ஸ் பிட்வீன் நம்ம பார்க்குறோம். சரி வாங்க தேர்ட் கொஸ்டினுக்குள்ள போயிடலாம்.
பாருங்க, ரொம்ப டைம் எடுத்துக்காது. நீங்க ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது ரொம்ப ஈஸியா விதின் 130 செகண்ட்ஸ்ல நம்ம அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? சரி, இப்போ 223 பாருங்க. இதுல principal 5000, rate of interest. So already நம்ம பார்த்தது தான் இல்லையா? நீங்க வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நீங்க ஆன்சர் ஒர்க் அவுட் பண்ணிட்டு ஆன்சர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஸோ அதே டி ஈக்குவல் டு பிரின்சிபல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000. சரியா? அப்புறம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன நமக்கு 8. அப்போ 8 by 100 the whole square. என்ன ஃபார்முலா என்ன சொல்லுதுன்னா P into R by 100 the whole square சொல்லுது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? 5000 into 8 by 100 into 8 by 100. சரிங்களா? ஸோ 2 இயர்ஸ்னால் அது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். 3 இயர்ஸ்னால் தான் ஒன் மோர் ஸ்டெப் வந்து நமக்கு தேவை. ரெண்டு சைபர், இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே வந்து ஒரு ஜீரோ அப்படியே இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? 5 8 சார் என்னது? 40. 40 இன்ட்டு 8 என்னது நமக்கு? 4 8 சார் 32, அதாவது 320 நமக்கு கிடைக்குது. 320 பை 10 அப்படின்னு போட்டிங்கன்னா கேன்சல் பண்ணீங்கன்னா டி ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்கும்னா 32. இங்கே வந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் 32 ருபீஸ் அதிகமாக கிடைக்குது. ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் எதுக்குன்னா தேர்டு கொஸ்டினுக்கு. சரி, இப்போ நம்ம ஃபோர்த் ஒன் பார்க்கலாமா? ஸோ ஒரு கொஸ்டின் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் 2 இயர்ஸ்லையும், ஒரு கொஸ்டின் வந்து 3 இயர்ஸுக்கும் நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக சால்வ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 224 பாருங்க. 224ல 3 இயர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பிரின்சிபல் இப்போ டி ஈக்குவல் டு பிரின்சிபல் வந்து 10,000 இன்டூ ஆர் வந்து என்னன்னா 10%. இப்போ 10 by 100 the whole square into 3 plus 10 by 100. கரெக்டுங்களா? இப்போ P R by 100 the whole square 3 plus R by 100. So அதுதான் நம்ம இந்த ஃபோர்த் கொஸ்டின் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா இங்கே ஒரு சைபர் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா இங்கேயும் ஒரு சைபர் வந்து நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ 10,000 சரிதானே? இப்போ என்ன ஆகுதுன்னா 1 பை 10, அப்போ into 1 by 10 into 1 by 10. இங்கே வந்து என்ன இருக்குன்னா 10 தான் இருக்குது. ஸோ 10க்கு எல்சிஎம் எடுத்தீங்கன்னா 10 இன்ட்டு 3 30, 30. இங்கே என்ன கிடைக்குதுன்னா இன்ட்டு 31 பை 10 நமக்கு கிடைக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? ஒரு சைபர் 3 சைபர் கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு 10 இன்ட்டு 31 கிடைக்கும். ஸோ ஆன்சர் வந்து என்ன கிடைக்குது? 310 கிடைக்குது. அப்போ 10,000 சொல்லும்போது டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 310. சரிங்களா? சரிதானே? ஓகே, இப்போ நம்ம ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம்.
இங்கே principal 20,000, 4%, n equal to 2, 2 இயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா 20,000 into 4 by 100 the whole square, 2 இயர்ஸ்க்கு. அப்போ 4 by 100னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை வந்து நம்ம சிம்பிளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இங்கே பாருங்க, 20,000 into 4 into 4 divided by 100 into 100. இதை அப்படியே வச்சுட்டிங்கன்னா இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ நம்ம ஈஸியாக கேன்சல் பண்ணிக்கலாம். தென் மல்டிப்ளிகேஷன் தான். 4 4 are 16 and 16 into 2 என்னது நம்மளுக்கு 32. இதுதான் நமக்கான டிஃபரன்ஸ். புரியுதுங்களா? இது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்பர்ஸ். ஏன்னா ரெண்டு ஜீரோ நம்ம கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் மல்டிப்ளிகேஷன் தான். 4 4 are 16 into 2 32. இதுதான் நம்மளுடைய டிஃபரன்ஸ். ஸோ 2 இயர்ஸ்ன்னு சொல்லும்போது 30 செகண்ட்ஸ்க்கு நமக்கு தேவைப்படாது. ரொம்ப ஈஸியாக அதை வந்து சால்வ் பண்ணிடலாம். விதின் 10 to 15 செகண்ட்ஸில் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ 3 இயர்ஸ், அடுத்த கொஸ்டின் பாருங்க. 3 இயர்ஸில் இப்போ நம்ம 2 இயர்ஸ் 3 இயர்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதையும் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ 226, இங்கே P equal to, sorry, D equal to என்ன சொல்கிறாங்கன்னா 5000. அப்புறம் ஆர் வந்து என்ன அப்படின்னா 5 by 100 the whole square. இந்த 3 இயர்ஸ்ன்னு சொன்னதுனால 3 plus 5 by 100. இதுதான் நம்ம எக்ஸ்ட்ரா இங்கே பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம என்ன செய்யலாம், அடுத்து 5000 இன்டூ இது என்ன அப்படின்னா 5 by 100 1 by 20 எழுதிக்கலாமா? இல்லைன்னா நம்ம 5 அப்படின்னு கூட மெயின்டைன் பண்ணிக்கலாம். 5 into 5 divided by 100 into 100. இங்கே LCM எடுத்துக்கலாம். LCM எடுத்துக்கிட்டு என்ன கிடைக்கும்? 100 into 3 300, 300 5 divided by 100 நமக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இங்கே வந்து ஒரு 0 3 0 இருக்கிறதுனால 1 2 3 இதை வந்து நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்ன கிடைக்கும், இங்கே வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா 5 டேபிளில் சிம்ப்ளை பண்ணிக்கலாம். 5 டேபிளில் சிம்ப்ளை பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும், 61 by 20 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். சரிங்களா? 61 by 20 கிடைக்கும். இப்போ மேலே என்னென்ன இருக்குது அப்படின்னா 5 into 5 into 5 into 61 divided by 5 into 5 into 5 into 61 divided by இங்கே என்ன கிடைக்குது அப்படின்னா நம்மளுக்கு இங்கே ஒரு 0 இருக்கு இல்லைங்களா? அப்போ இங்கே 200 இருக்குது டினாமினேட்டரில். So difference. So இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், ஓகே, இப்போ நம்ம இதை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 125 into 61 by 200 நமக்கு கிடைக்குது இல்லையா? அப்போ டிஃபரன்ஸ் என்ன கிடைக்கும்? 125 into 61 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7625 by 200 நமக்கு கிடைக்கும். இதை 2 டேபிளில் சிம்பிளை பண்ணிட்டீங்க அப்படின்னா D equal to 38.125 அப்படின்னு நமக்கு ருபீஸ் கிடைக்கும். இதுதான் difference between compound interest and simple interest for n equal to 3 for the principal amount to 5000. சரிங்களா? சரி, இப்போ நம்ம செகண்ட் கேஸ் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் 6 கொஸ்டின்ஸ்ல என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னா n equal to 2 and n equal to 3 cases மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 1 by 1 ஆல்டர்னேட்டிவாக நம்ம சால்வ் பண்ணியிருந்தோம். இப்போ அடுத்த கேஸ்ல என்ன சொல்றாங்கன்னா difference between compound interest and simple interest given and they ask you what is rate of interest, what is principal and what is rate of interest. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ இங்க வந்து n equal to என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அந்த ஃபார்முலாவை எடுத்துக்கலாம். அதுதான் இங்க இருக்கிற ஐடியா. ஸோ 227ல என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னா difference between compound interest and simple interest given it is 20, n equal 2னா நம்ம இந்த ஃபார்முலா எடுத்துக்க போறோம். அண்ட் பிரின்சிபல் 8000னா என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்குறாங்க. இப்போ பாருங்க, நம்மளுக்கு d அது வந்து என்ன தெரியும்னா 20 தெரியும், அண்ட் n equal to 2 தெரியும், பிரின்சிபல் வந்து 8000. இதுதான் நம்ம சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா D equal to P into R by 100 the whole square இல்லைங்களா? இது வந்து 2 இயர்ஸ்க்கு. அப்போ டின்றது என்ன 20 எடுத்துக்கலாம், பிரின்சிபல்ன்றது என்ன 8000 எடுத்துக்கலாம், ஆர்ன்றது என்ன தெரியாது, அதனால ஆர்னே வச்சுக்கிறீங்க. அப்புறம் 100 the whole ஸ்கொயர்னு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நம்ம ஒரு 0 கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே 2 by 800 இருக்கும். ரைட் ஹேண்ட் சைடில் இங்கே என்ன இருக்குன்னா ஆர் ஸ்கொயர் பை 100 ஸ்கொயர்னு இருக்கும். கரெக்டா? அதாவது இங்கே என்ன பண்ணிக்கலாம், இல்லை 100 into 100 அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ இங்கே இருக்கிற ரெண்டு சைபர் கேன்சல் பண்ணிட்டு ஒரு 100 இங்கே மேலே ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அப்போ என்ன ஆகும் நமக்கு 2 into 100 by 8 equal to R ஸ்கொயர்னு கிடைக்குதுங்களா? ஸோ இப்போ 1 2 are 2, 4 2 are 8 போடலாம். 1 4 are 4, 100ல எத்தனை 4 இருக்கும்? 25 4 வந்து 100 இருக்கும். ஸோ அப்போ R square equal to 100 sorry 25 அப்படின்னா ஆர் வந்து என்ன நமக்கு 5%. இதுதான் வந்து நமக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஸோ இங்கே compound interest, difference between compound interest and simple interest கொடுத்துட்டு ஆர் கேட்டிருந்தாங்க. ஆர் வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், 5% கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இதே போல அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? சரி, 228 பாருங்க. இங்க டிஃபரன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1134 சொல்லியிருக்காங்க. R வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 15% சொல்லியிருக்காங்க. அண்ட் n வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 3 சொல்லியிருக்காங்க. இப்போ கொஸ்டின் என்னன்னா பிரின்சிபல் கேட்குறாங்க. n equal 3னா நம்ம இந்த ஃபார்முலாக்குள்ள போயிட போறோம். ஸோ அதனால இங்க என்ன ஆகுது பார்த்துங்க, 1134 equal to principal தான் நமக்கு தெரியாது. அதனால R வந்து 15/100 the whole square into 3 plus 15/100. கரெக்டுங்களா? இப்போ நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிட்டோம். P மட்டும் தான் நமக்கு தெரியாது. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், 1134 equal to P into, சரியா, இங்கே நமக்கு என்ன கிடைக்குதுன்னா into 15/100 into 15/100 into இங்கே 300 ஒரு 15, 315, 315 by 100 நமக்கு கிடைக்குது. சரிங்களா? ஓகேவா? சரி, இப்போ 1134 1134 equal to நமக்கு பிரின்சிபல் அமௌண்ட் தான் தேவை. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 டேபிளில் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ P into 3/20 into 3/20, இந்த 3 5 are 15, 25 are 100. இங்கே வந்து என்ன கிடைக்கும்னா 63/20ன்னு கிடைக்கும். ஏன்னா 63 5 தான் 315 இருக்கும். இப்போ நமக்கு என்ன பண்ணிக்கலாம், இதை அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு ஷிஃப்ட் பண்ணிக்கலாமா? ஸோ அப்போ P equal to நமக்கு என்ன கிடைக்குதுன்னா இங்கே பாருங்க, 1134 into 20 into 20 into 20 divided by 3 into 3 into 63, 3 into 3 into 63. So இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இங்கே வந்து இந்த டினாமினேட்டர் பாருங்க, 3 into 3 9. இப்போ 9 into 63 என்னன்னு பார்த்தீங்கன்னா 9 3 are 27 and 9 6 are 54, 54 into 2 56 இல்லையா, 567. இப்போ ஏன் நான் இந்த மாதிரி பண்ணுறேன்னா 567ல 2 567 தான் வந்து என்னது நமக்கு 1134, 1134. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, இந்த டினாமினேட்டரை கேன்சல் பண்ணால் ஜஸ்ட் நமக்கு என்ன கிடைக்கும், 2 டைம்ஸ் கிடைக்கும். ஓகேவா? இப்போ 1 by 1 3 3 நம்ம கேன்சல் பண்ணி கூட பண்ணலாம். ஆனால் இது ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இந்த product of total denominator is twice as the numerator of 1134. அதுதான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அப்போ நான் நியூமரேட்டர் என்ன இருக்குன்னா 1 2 2 2 2 இதான் இருக்குது. அப்போ 2 2 are 4, 4 2 are 8, 8 2 are 16. அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 1 2 3 3 0 இருக்கு இல்லையா? அப்போ நம்மளோட பிரின்சிபல் அமௌண்ட் வந்து என்னவா இருக்கு, 16,000 இருக்கு. சரிங்களா? ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த சிம்பிளிஃபிகேஷனை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டோம்னா நமக்கு ஆன்சரும் ஈஸியாக கிடைக்கும். சரி, இப்போ அடுத்த கொஸ்டினுக்குள்ள போயிடலாம். 229.
229லேயும் பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் கொடுத்துட்டாங்க, n கொடுத்துருக்காங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதே பிரின்சிபல் சேம் டிட்டோ. ஆனால் இங்கே என்னன்னா இங்கே n equal 3, இங்கே n equal to 2. அப்போ நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணோம். பிரின்சிபலுக்கே இங்கே 3 இயர்ஸ்க்கான பிரின்சிபல் கண்டுபிடிச்சு இங்கே 2 இயர்ஸ்க்கான பிரின்சிபல். இப்போ டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா 229, டிஃபரன்ஸ் வந்து 1 தான், n வந்து 2, அப்புறம் r வந்து 2, r வந்து 2%. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபார்முலா. அப்போ 1 ஈக்குவல் டு பிரின்சிபல் தெரியாது. இப்போ r வந்து என்னன்னா 2 by 100 the whole square தான். ஸோ ரொம்ப சிம்பிள். பார்த்தீங்கன்னா இது வந்து என்னது 1/50 இல்லையா? 1 2 are 2, 50 2 are 100. அப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்? P into 1/50 the whole square, இதுதான் 1. This implies P equal to 50 square. 50 square என்னது நம்மளுக்கு 2500. இதுதான் நமக்கான பிரின்சிபல். சரிங்களா? ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிச்சா? சரி, டிஃபரன்ஸ் 1 இருக்கும்போது n வந்து 2 வருஷத்துக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 2% நம்ம பிரின்சிபல் என்ன இருந்திருக்கணும், 2500 இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்ம எங்க சொல்றோம். அடுத்து வந்து லாஸ்ட் கொஸ்டின் பார்க்குறோம். அங்கேயும் compound interest simple interest difference between this two கொடுத்துருக்காங்க, 256 அண்ட் பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, n equal to 2. இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்குறாங்க, பார்க்கலாமா? சரி வாங்க. இப்போ D வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 256, பிரின்சிபல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 4096 அண்ட் n வந்து 2 தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், 256 equal to 4096 into r by 100 the whole square. சரிங்களா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், நமக்கு தேவை r தான் வேணும். அப்போ 256 by 4096 into இந்த 100 வந்து ஸ்கொயர்ல இருக்கு, இங்க வந்து என்ன ஆகும்னா 100 into 100 கிடைக்கும், ஈக்குவல் டு r square. இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு தேவை. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இதை கேன்சல் பண்ணிக்கலாமா? சரிதானே? சரி, இப்போ 256ஐயும் 4096ஐயும் நம்ம அப்படியே டைரெக்டாக கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ 1 இது வந்து என்ன இருக்கும்னா 16 டைம்ஸ் இருக்கும். எப்படி 16 டைம்ஸ் இருக்கும்? நீங்கள் 16 டேபிளில் கேன்சல் பண்ணி பாருங்க. அது வந்து என்ன ஆகும், 16 16 256. இங்கே வந்து நமக்கு ஒரு 256 டைம்ஸ் வந்து 4096 கிடைக்கும். அந்த 256 டைம்ஸ் 16 தான் 4096, கரெக்டுங்களா? அப்போ 16க்கு அப்போ 2 அகைன் வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், இங்கே 16 டேபிளில் கேன்சல் பண்ணியிருக்கோம் இல்லையா, 16 by 256 இருக்கும். அதை மறுபடியும் நம்ம கேன்சல் பண்ணோம்னா 1/16 கிடைச்சிரும். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இப்போ இங்கே பாருங்க, 100 ஸ்கொயர் பை இங்கே என்ன இருக்கு நமக்கு 16 நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், 4 ஸ்கொயர்னு சொல்லிக்கலாம். 100 ஸ்கொயர் பை என்ன இங்கே மேலே 100 இன்ட்டு 100 100 ஸ்கொயர், இங்கே 16 இருக்குது, அதனால 4 ஸ்கொயர் ஈக்குவல் டு நம்ம என்ன பண்ணிடலாம், r square நம்ம சொல்லிடுறோம். இப்போ அடுத்து அதாவது என்ன பண்ணிக்கலாம், இதை வந்து 100 by 4 the whole ஸ்கொயர்னு சொல்லிக்கலாம். இப்போ 4 டேபிளில் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 100ல வந்து எத்தனை ஃபோர்ஸ் இருக்கும் நமக்கு 25 ஃபோர்ஸ் இருக்கும் இல்லைங்களா? 1 4 are 4, 25 fours இருக்கும். அப்போ whole square equal to r square அப்படின்னா this implies r equal to 25. சரிங்களா? இப்போ r வந்து என்னவா இருக்கும், 25% இருந்தால் difference between simple compound interest and simple interest வந்து 256 for the principal amount 4096. So இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் இன்னைக்கு, difference between compound interest and simple interest வந்து அதில் என்னென்னலாம் கொடுத்துருந்தா, n equal 2 இருந்தால் என்ன, n equal 3 இருந்தால் என்னன்னு பார்த்துருக்கோம். அப்புறம் அதில் ஒருவேளை காம்பவுண்ட் டிஃபரன்ஸ் பிட்வீன் இது ரெண்டும் கொடுத்துட்டு பிரின்சிபல் அமௌண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்னும் ஒரு தடவை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 ப்ராப்ளம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஈஸியாக நம்ம மேக்ஸை வந்து சால்வ் பண்ணிடலாம். மற்ற நேரத்தில் மற்ற சப்ஜெக்டை படிங்க. சரிங்களா? எல்லா சப்ஜெக்டையும் படித்தாதான் நம்மளால் அந்த எக்ஸாமை பாஸ் பண்ண முடியும். அதனால மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 10 கொஷின் அதை மட்டும் நீங்கள் சால்வ் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து 8th standard 7th standard ஸ்டூடெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரும் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது இதில் உங்களுக்கு ஏதாவது புரியல, டவுட் இருக்குன்னா மறுபடியும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம அதை இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.